அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் நிலைப்பாடு எப்படி இருக்கின்ற விடயம் தான் இப்போது அதிகமாக, குறிப்பாக இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை தமிழ் மக்கள் மயப்படுத்துகின்ற செயற்பாட்டை இப்போது துரிதமாக செய்து வருகின்றார்கள் இந்த பொது கட்டமைப்புகள். குறிப்பாக தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளராக அரியநேந்திரன் அவர்கள் களமிறக்கப்பட்டிருந்தார். எனவே இப்போது பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் வரையிலே இப்போது பிரச்சாரங்களை ஆரம்பிப்பதற்கு அல்லது பிரச்சாரங்களை நடத்துவதற்கு கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பிரச்சாரங்களும் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு அங்கமாக இப்போது கூட்டுறவு சங்கங்கள், அது மாத்திரமல்லாமல் வணிகர் கழகங்கள், ஏனைய கழகங்கள் என்று அரசு சாராத இந்த அமைப்புகளை எல்லாம் இப்போது பொது வேட்பாளர் அரியநேந்திரன் அவர்களும் அதே போன்று இந்த தமிழ் பொது கட்டமைப்புகளும், இந்த தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிற சிவில் சமூக அமைப்புகள் உருவாக்கிய இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இப்போது சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் வரையிலான வாக்குகளையாவது பெற வைத்து தமிழர்கள் இப்போதும் அதே உணர்வோடு தான் இருக்கின்றார்கள் என்றும், தமிழர்களுக்கிடையிலே ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த விடயத்தை செய்கின்றோம் என்பதையும் வெளியுலகத்து வெளியுலகத்திற்கு காட்டுவதற்கும் இன்றும் தமிழர்களுடைய நிலைப்பாடுகளும் தமிழர்களுடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படாமலே இருக்கின்றதை வெளியுலகிற்கும் தென்னிலங்கைக்கும் காட்டுவதற்காகத்தான் அந்த பொது வேட்பாளரை முன்னகர்த்தி செல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது மீண்டும் ஒரு முறை ரணில் விக்ரமசிங்கே சிங்கே இப்போது பொது வேட்பாளருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார். இதற்கு முன்னர் ஒரு முறையும் அழைப்பு விடுத்திருந்தார், வாருங்கள் பேசுவோம், தன்னோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று. அப்ப அதற்கு பொது அமைப்புகள் மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். மீண்டும் ஒரு முறை அழைப்பு வந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இப்போது தென்னிலங்கையிலும் தேர்தல் பிரச்சாரங்கள் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. தென்னிலங்கை தேர்தல் பிரச்சாரங்களில் குறிப்பாக மும்முனை போட்டி நான்கு முனை போட்டியாக மாறி அது இப்போது தீவிர நிலைப்பாடு அடைந்திருக்கின்றது. காரணம், ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க என்ற மும்முனை போட்டி இருந்தது. இப்போது நாமல் ராஜபக்சவினுடைய இணைவின் காரணமாக இது இன்னும் கொஞ்சம் விரிவடைந்திருக்கின்றது. அத்தோடு திலித் ஜெயவீர, அதே போன்று விஜயதாச ராஜபக்ச, அதே போன்று சரத் பொன்சேகா போன்றோருடைய உள்வரவும் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே மிகப்பெரிய அளவிலே வாக்குச்சிதறலை ஏற்படுத்த போகின்றது என்பதுதான் உண்மையான விடயம். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் எதிர்வருகின்ற ஒன்பதாம் மாதம், எதிர்வருகின்ற மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்பது இப்போது குறிப்பிடப்பட்டு இதற்கான வேட்புமனு தாக்கல் எல்லாம் நிறைவடைந்து இப்போது தேர்தல் பிரச்சாரங்கள் மிக மிக தீவிரமாக சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது மிக முக்கியமாக ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, அதே போன்று நாமல் ராஜபக்ச, அதே போன்று திலித் ஜெயவீர, அதே போன்று இந்த விஜயதாச ராஜபக்ச, அதே போன்று சரத் பொன்சேகா போன்றவர்கள் எல்லாம் இப்போது தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அங்கே தேர்தல் பிரச்சாரம் தீவிரமடைந்திருக்கின்றன பார்க்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலும் ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரியநேந்திரன் அவர்களும், தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற அரியநேந்திரன் அவர்களும் அவரை களமிறக்கிய பொது கட்டமைப்புகள், அதாவது தமிழ் மக்கள் பொதுச்சபை, அதே போன்று ஏழு ஏழு தமிழ் தேசிய கட்சிகள் என்று எல்லோருமே இப்போது இந்த தேர்தல் பிரச்சாரங்களை முடுக்கி விட்டிருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கமாகத்தான் இந்த பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையிலே தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கான திட்டம் திட்டப்பட்டு அது ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. அப்படி இருக்கின்ற போது பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்காக எல்லோருமே கட்சி கட்சி மதம் அத்தனை விடயங்களையும் களைந்து தமிழ் பொது வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வதற்காக எல்லோருமே ஒருங்கிணைய வேண்டும் என்று இப்போது இந்த பொது கட்டமைப்பு அழைப்பு விடுத்திருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் எல்லோருடைய எண்ணமாக, அதுவும் சி வி விக்னேஸ்வரன் அவருடைய கருத்தை பார்க்கின்ற போது ஆறு லட்சம் வரையிலான வாக்குகளையாவது பொது வேட்பாளருக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் சி வி விக்னேஸ்வரன் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏன் அதற்கு மேலும் செல்கின்ற போது இன்னும் அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இந்த விடயம் மக்கள் மயப்படுகின்றதா அல்லது மக்கள் மயப்படுத்தப்பட்டு விட்டதா என்று கேட்கின்ற போது நிச்சயமாக இன்னும் அது எதிர்பார்த்த அளவுக்கு நடைபெறவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மாறாக இப்போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு வெறுமனே ஒரு இருபது சதவீதமான தமிழ் மக்களை தான் சென்று சேர்ந்திருக்கின்றதை ஒழிய ஏனையவர்களை சென்று சேரவில்லை என்பதும் உண்மையான விடயம்தான். எனவே இது இன்னும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்பது பலருடைய கருத்து. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த பொது கட்டமைப்பு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக கட்சி கட்சி மத பேதங்கள் அத்தனையும் கடந்து இப்போது இந்த பொது வேட்பாளருக்காக எல்லோருமே ஒன்று திரளுங்கள், பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை வெற்றி பெறச் செய்வதற்காக எல்லோருமே ஒன்று திரளுங்கள் என்ற அடிப்படையிலே, அது மாத்திரமல்லாமல் ஒவ்வொரு மக்களும் பொது வேட்பாளருடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும், பொது வேட்பாளரை வெற்றியடைய செய்வதற்கான பிரச்சாரத்தை ஒவ்வொருவருமே மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இதற்காக எல்லோருமே ஒன்று திரளுங்கள், கட்சி பேதங்களை மறந்து ஒன்று திரளுங்கள் என்ற அடை என்ற முறையிலே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது பொது வேட்பாளரும் இப்போது தீவிர பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார். அது மாத்திரமல்லாமல் இதிலே எல்லோருக்குமே தெரியும், தமிழரசு கட்சி இன்னும் முடிவெடுக்க முடியாத நிலையிலே இருக்கின்றார்கள். ஆனால் பொது வேட்பாளருக்கு தமிழரசு கட்சி என்று வருகின்ற முடிவு ஒருபோதும் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொள்ளாது. இதிலே எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது தமிழரசு கட்சி சுட்டுகின்ற வேட்கா வேட்பாளரையே சுட்டிக்காட்டுகின்ற வேட்பாளரையே இந்த தமிழ் மக்களும் தெரிவு செய்வார்கள் அல்லது தமிழ் மக்களும் வாக்களிப்பார்கள் என்பது தமிழரசு கட்சியினுடைய எண்ணமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அதை நம்புகின்றோம் என்ற அடிப்படையிலே எம் ஏ சுமந்திரன் அவர்களும் வீரகேசரி பத்திரிகைக்கு வழங்கிய செவ்வி ஒன்றிலே குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது முட்டாள்களுடைய சிந்தனை என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அதோடு தென்னிலங்கையிலே இருக்கின்ற யாரோ ஒரு வெற்றி பெறப்போகின்ற ஆட்சியாளரோடு பேச்சுக்களை நடத்தி அதனூடாக தமிழர்களுடைய எதிர்பார்ப்புகளை அல்லது தமிழர்களுடைய இலக்கை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதன் அவருடைய கருத்தாக இருக்கிறது. அதை நோக்கி அவர்களுடைய பயணம் அமைந்திருப்பதன் காரணமாக ஒருபோதும் பொது வேட்பாளருக்கு அவர்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கப் போவதில்லை என்பது வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது.
அதோடு அதே தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், கட்சி என்னதான் முடிவெடுத்தாலும் நான் தனிப்பட்ட முறையிலே பொது வேட்பாளருக்கு தான் என்னுடைய ஆதரவு, மக்கள் யார் பக்கமோ அவர்கள் பக்கம்தான் நான் என்ற அடிப்படையிலே கட்சி என்னதான் முடிவெடுத்தாலும், கட்சி ஒருவேளை தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வாக்கு போடுவது என்று முடிவெடுத்தாலும் ஸ்ரீதரன் தான் பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு என்பதையும் வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு அரியநேந்திரன் பொது வேட்பாளராக களமிறங்கி அரியநேந்திரன் அவர்களோடும் பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இப்போது பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடானது பல சங்கங்கள், அதே போன்று சிவில் சமூக அமைப்புகள், ஏனைய அரசு சாராத பல நிறுவனங்களையும் இப்போது சந்திக்கின்ற பணிகளை முனைப்பாக இப்போது முன்னெடுத்து வருகின்றார்கள். அத்தோடு ஓரளவேனும் மக்கள் மயப்படுத்தப்படுகின்ற செயற்பாடுகளை அல்லது மக்கள் மத்தியிலே பொது வேட்பாளரை கொண்டு சேர்க்கின்ற செயற்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த தென்னிலங்கை அரசியல் எப்படி இருக்கின்றது பார்க்கின்ற போது, குறிப்பாக தென்னிலங்கை அரசியல் என்பது தீப்பற்றி எரிகின்ற அளவிற்கு தேர்தல் பிரச்சார மேடைகள் அந்த அளவிற்கு பற்றி எரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. காரணம், ஒவ்வொருவருமே ஒவ்வொரு ஆட்சியாளர், குறிப்பாக ஒவ்வொரு வேட்பாளர்களையும் தாக்கி தாக்கி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க தேர்தல் மேடைகள் மேடைகளிலே குறிப்பிடுகின்ற விளைய விடயம் என்ன பார்க்கின்ற போது, அது சஜித்தாக இருக்கலாம், அனுரவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் என்னோடு வந்து இணைந்து கொள்ளுங்கள், நாங்கள் நாட்டினுடைய நன்மைக்காக செயற்படுவோம் என்றும், அது மாத்திரமல்லாமல் பொருளாதார மீழ்ச்சி, இப்போது ரணில் விக்ரமசிங்கனுடைய கருதுகோள் என்னவென்று பார்க்கின்ற போது, பசி பட்டினியிலே இருக்கின்ற மக்களை அல்லது பொருளாதாரத்திலே வீழ்ந்திருக்கின்ற நாட்டை மீட்டெடுப்பதுதான் என்ற அடிப்படையில் தான் அவருடைய பிரச்சாரங்கள் தென்னிலங்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. காரணம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதிகமாக எல்லோருமே வாக்கு போட வேண்டும் அல்லது ரணில் விக்ரமசிங்க பக்கம் ஏனைய கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உறுப்பினர்களும் தாவுகின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் ரணில் விக்ரமசிங்க இந்த பொருளாதார மீழ்ச்சியை ஓரளவேனும் ஏற்படுத்தி விட்டார். அவரோடு இணைந்து செயற்படுகின்ற போது எதிர்வருகின்ற காலங்களிலே பொருளாதாரத்திலே நாட்டை மீட்டெடுத்து விடுவார் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருந்துதான் அவரோடு சேர்ந்திருக்கிறார்கள் பல கட்சி சார்ந்தவர்களும். ஆனாலும் இப்போது இந்த விடயத்தை தான் ரணில் விக்ரமசிங்கவும் கையிலே எடுத்திருக்கின்றார். அதாவது இந்த பசி பட்டினியிலே இருக்கின்ற மக்களை காப்பாற்றுதல், அதே போன்று நாட்டை பொருளாதாரத்திலே மீட்டெடுத்தல். இதனால் தான் இந்த சமையல் எரிவாயு கொள்கலன் சின்னம், சிலிண்டர் சின்னத்தை கூட நான் தெரிவு செய்தேன் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசை இப்போது குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த ஐம்பது கிலோ உரத்தை, அதாவது இந்த விவசாயிகள் பயன்படுத்துகின்ற ஐம்பது கிலோ வரையிலான உரத்தை வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் வழங்குவேன் என்றும், பொருளாதாரத்திலே நாட்டை மீட்டெடுப்பதற்கும் உள்ளூர் உற்பத்திகள், குறிப்பாக நாட்டிற்குள்ளே இருக்கின்ற உற்பத்தியை மேலும் அதிகரிப்பதற்கு தான் வழிவகுப்பேன் என்றும், ஊழல் அரசியலை முற்றாக ஒழிப்போம் என்ற அடிப்படையிலும் இப்போது அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதோடு அனுரகுமார திசாநாயக்க செல்கின்ற போது, அதாவது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை விட அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேர்தல் பிரச்சாரமும் அவருடைய யுக்தியும் கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கின்றது. காரணம் எல்லோருக்குமே தெரியும், இந்த இணையவழி மூலமாக கூட தேர்தல் பிரச்சாரங்களை அவர் துரிதப்படுத்தி இருந்தார். அதற்காக புதிதாக கூட சில இணையதளங்களை அவர் திறந்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது இப்போது அவருடைய தேர்தல் பிரச்சார யுக்தி என்னவென்று பார்க்கின்ற போது, சர்வதேச நாடுகளினுடைய போட்டித்தன்மை வாய்ந்த நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் காய் நகர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இலங்கையை விட பின்தங்கிய நிலையில் இருந்த பல நாடுகள் இப்போது பொருளாதாரத்திலும் சரி, ஏனைய அபிவிருத்திகளிலும் சரி, அதே போன்று இந்த தொழில் இந்த இலத்திரனியல் சார் தொழில்நுட்பங்களிலும் சரி, தொழில்நுட்பங்களிலும் சரி இலங்கையை விட அவர்கள் முன்னோக்கி சென்று விட்டார்கள். ஆனால் இலங்கை இருந்ததை விட தேய்ந்து தேய்ந்து தான் வந்திருக்கின்றது. எனவே இலங்கையை ஏனைய நாடுகளுக்கு நிகரான போட்டி கொண்ட நாடாக உருவாக்க வேண்டும் என்றும், அத்தோடு இலங்கையிலிருந்து தான் ஒரு காலத்திலே பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதாகவும், குறிப்பாக இந்தியா இந்திய ராணுவம் இலங்கையிலே இருக்கின்ற போது கூட இலங்கையிலிருந்து எண்ணெய்களையும் அதே போன்று சவர்க்காரங்களையும் கொண்டு சென்றார்கள். ஆனால் இலங்கை இப்போது எல்லாத்துக்குமே இந்தியாவிடமும் ஏனைய நாடுகளிடமும் கையேந்துகின்ற நிலை வந்திருக்கின்றது. இதை மாற்றி அமைக்க வேண்டும். அத்தோடு தென்கொரியாவுடைய பொருளாதாரம் இலங்கையை விட பின்தங்கிய நிலையில் இருந்தது. ஆனால் இப்போது அவர்கள் ஐம்பது மடங்கு இலங்கையை விட முன்னேறிவிட்டார்கள். அதற்கு சரிக்கு சமனாக நாங்கள் அல்லது அவர்களை அவர்களை நாங்கள் போட்டியாளர்களாக எடுத்து செயற்பட வேண்டும் என்பது அனுரகுமார திசாநாயக்கவுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே அவர் இலங்கையை ஒரு சர்வதேச மட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற தன்மை காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அவருடைய கருத்துக்களும் அவருடைய செயற்திட்டங்களும் மக்களுக்கு கொஞ்சம் புதிதாகவே இருக்கின்றது என்றால் அதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. ஆனாலும் இந்த எல்லோருடைய கருத்துப்படி பார்க்கின்ற போது எல்லோருமே ஒரே ஒரே விடயத்தை தீர்த்து வைத்தால் ஒழிய அது நிறைவேறாவிட்டால் இந்த இலங்கை என்ற நாட்டை முன்னேற்றுவது கடவுளால் கூட முடியாது. காரணம், இலங்கையிலே இருக்கின்ற இனப்பிரச்சினை, சிறுபான்மையினருக்கு எதிராக இடம்பெறுகின்ற அடக்குமுறைகள் என்று இலங்கையில் தீருகின்றதோ அல்லது இனப்பிரச்சினை என்று தீர்க்கப்படுகின்றதோ, அரசியல் ரீதியான பிரச்சினை என்று தீர்க்கப்படுகின்றதோ அன்றுதான் இலங்கையர் என்ற ரீதியிலே எல்லோருமே ஒருமித்து பயணிக்க முடியும். எனவே அதற்கான தீர்வு திட்டம் இந்த மூவரிடமும் இருக்கின்றதா என்றால் எல்லோருமே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்துக்குள்ளே மட்டுப்பட்டு காணப்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. அத்தோடு நாமல் ராஜபக்ச இன்னும் ஒரு படி மேலே சென்று நாட்டிலே அதாவது இந்த அரசியலமைப்பை மாற்றவும் விட மாட்டோம், ஒற்றையாட்சியை அழிக்கவும் விட மாட்டோம், ஒற்றையாட்சி அரசியலமைப்பை மாற்றவும் விட மாட்டோம், அத்தோடு பதிமூன்றாம் திருத்த சட்டத்துக்குள்ளே அல்லது பதிமூன்றாம் திருத்த சட்டம் வடக்கு கிழக்கு இணைத்து பதிமூன்றை நிறைவேற்றவும் விட மாட்டோம், போலீஸ் காணி அதிகாரங்களையும் வழங்க விட மாட்டோம் என்ற அடிப்படையிலே வழக்கமான அந்த இனவாத பேச்சை இப்போது சிங்கள மக்கள் மத்தியில் அவரும் திணித்து வருகின்றார். எனவே தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாடும் இப்போது துரிதம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் கொஞ்சம் இந்த விடயம் மக்கள் மயப்படுத்தப்படுகின்ற போது மக்கள் பலர் ஒன்று திரள்வார்கள். உண்மையில் இந்த பொது வேட்பாளர் என்பது மிக காலத்தின் தேவை என்று சொல்வதற்கு காரணமே இப்போது தமிழர்கள் தரப்பிலே ஒரு தலைமை இல்லை. தமிழர்கள் தரப்பிலே ஒற்றுமைப்படுத்துவதற்கு அல்லது ஒருங்கிணைப்பதற்கு யாருமே இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. காரணம், இப்போது இருக்கின்ற தலைமைகள் ஆளுமை இல்லாத தலைமைகள் தான் இப்போது பலர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் தான் தலைவன், நான் தான் தலைவன் என்று அடிபடக்கூடிய தலைவர்கள் தான் இருக்கின்றார்களே ஒழிய செயல்திறனிலே காட்டுகின்றார்களா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற அந்த பிம்பத்தை வைத்துக் கொண்டு தமிழர்களை ஒருங்கிணைக்கின்ற செயற்பாடுகளை இந்த பொது கட்டமைப்பு சரியாக செய்வார்களா அல்லது அவர்களும் தேர்தல் நெருங்குகின்ற போது இதை கோட்டை விடப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியா காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.